ஹாய், வணக்கம் நண்பர்களே. நாங்கள் வந்து லண்டனில் Watford high ஸ்ட்ரீட்டில் தான் தங்கியிருந்தோம். அது வந்து லண்டன் சிட்டிலேருந்து சுமார் ஒரு ஒன் ஹவர் தூரத்தில் இருக்குது இருக்கிற ஒரு வில்லேஜ்னு தான் நினைக்கிறேன். ஆனாலும் அது வில்லேஜாக இருந்தாலும் நிறைய நேச்சர், நிறைய இயற்கையான விஷயங்கள் இருந்தாலுமே அங்கே எங்களுக்கு ஈஸியாக ஷாப்பிங் மால்ஸ்க்கும் ஷாப்ஸுக்கும் ஆக்சஸ் இருந்தது. அதை நினச்சி நாங்கள் கட்டாயம் சந்தோஷப்படணும். ஏன்னா எங்களோட ஃபோன் வந்து சார்ஜ் பண்ணிக்கொள்ள முடியாமல் இருந்தது அங்கே இருந்த ஃப்ளக்ஸில். ஆனால் அதனால் எங்களுக்கு ஒரு புது அடாப்டர் தேவைப்பட்டது. பக்கத்துலேயே ஒரு ஃபோன் கடை இருந்த காரணத்தால் நாங்கள் வந்து ஈஸியாக ஒரு அடாப்டரை வாங்கி எங்களோட தேவையை பூர்த்தி செய்து கொள்ள கூடியதாக இருந்தது. பக்கத்துலேயே இவ்வளோ பெரிய ஷாப்பிங் மால் இருந்தது நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அது எங்களுக்கு பெரிய உதவியாக நிறைய சந்தர்ப்பங்களில் இருந்தது. இப்படி ஒரு விஷயம் பக்கத்தில் இல்லாமல் இருந்திருந்தால் நாங்கள் கட்டாயம் லண்டன் சிட்டிக்கு போய் தான் வந்திருக்கணும். ஸோ நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருந்தோம்.